ஸ்ரீ குருபியோ நமஹ. சமீபத்தில் ஒரு நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேங்கிறேன், அதை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோ கிளிப்பிங் மூலமா இப்போ முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். நிறைய இடத்துல நிச்சயதார்த்தம் நடக்கிறது, நம்மளும் பார்த்துருப்போம், நம்மளும் பங்கெடுத்துருப்போம். விவாகத்துக்கு அங்கமாக தாம்பூல பரிவர்த்தனை, இந்த நிச்சயதார்த்தம் ரொம்ப அவசியமானது. ஏதோ தமாஷுக்காகவோ பொழுதுபோக்காகவோ நடத்தப்படக்கூடிய சடங்கு அல்ல இது. நமக்கெல்லாம் தெரியும். அது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்தான் இந்த நிச்சயதார்த்தங்கிறது. பெரியவாளாரும் சேர்ந்து முடிவு பண்ணி ஒருவேளை அப்பவே முகூர்த்த நாளும் முகூர்த்த தேதியும் முகூர்த்த நேரமும் முடிவு பண்ணி அதையும் வந்து பந்து மித்திரர்கள் நடுவில் சபையில வாசிச்சு ஒரு ஒப்புதல் மாதிரி ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்கும். அந்த நிச்சயார்த்த நிகழ்ச்சி எதுல ஆரம்பிக்கும்? விக்னேஸ்வர பூஜையில ஆரம்பிக்கும். அது பிறகு தொடர்ந்து ஏதாவது ஆபரணங்களை இதெல்லாம் மாத்திக்கிறது, தாம்பூல பரிவர்த்தனை மாத்திக்கிறது, பத்திரிகை வாசிக்கிறது, வாக்கு நிச்சயதார்த்த பத்திரிகை வாசிக்கிறது எல்லாம் நடக்கும் அல்லவா? இதுவரையில எல்லாம் எதுவும் வந்து நெருடலான நிகழ்ச்சி எதுவும் இல்லை, எல்லாம் அவசியமான விஷயம்தான். அதற்கு பிறகுதான் ஒரு நிகழ்வானது நடக்கிறது பல இடங்கள்ல. அது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இப்ப நான் போயிருந்தேனே, அங்க அது தவிர்க்கப்பட்டு விட்டது. என்னதுன்னு கேட்கறேல, இந்த நிச்சயார்த்தம் எல்லாம் முடிஞ்ச பிறகும் இறுதி கட்டத்துல அந்த கல்யாண பையனையும் அந்த கல்யாண பையனையும் ஒன்றாக நிற்க வைத்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணுவா பெரியவா எல்லாரும். அது செய்யலாமா? அவ ரெண்டு பேரும் நான் ஆம்டியா பண்ணிட்டு ஆயிட்டாளா? இல்லையே, நிச்சயதார்த்தம் தானே ஆயிருக்கு. நிச்சயதார்த்தம் ஆகாம அவ ரெண்டு பேரும் எப்படி நமஸ்காரம் பண்ணலாம்? அவளுக்கு எப்படி மந்திரோக்தமாக ஆசீர்வாதம் செய்யலாம்? நம்மளாம் அது யோசனை பண்ண வேண்டிய விஷயம் அது. இப்போ ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு போயிருந்தேனே, அங்க வந்து பொண்ணாத்துல வந்து கல்யாண பொண்ணும் வந்திருந்தா பையனும் வந்திருந்தா. பொண்ணை தனியா நமஸ்காரம் பண்ண சொன்னா, பையனை தனியா நமஸ்காரம் பண்ண சொன்னா, அவ இந்த பக்கம் பண்ணா அவ இந்த பக்கம் பண்ணா, ரெண்டு பேருக்கும் தனித்தனியா ஆசீர்வாதம் பண்ணா நன்னா இருந்து பாக்கிறதுக்கு. நண்பர்களே, முன்னெல்லாம் கல்யாண பொண்ணே நிச்சயத்துக்கு வரமாட்டான். அவளை ஏன் கல்யாண பையனும் கல்யாண பையனும் இல்லாம நிச்சயார்த்தம் முன்னெல்லாம் நடந்துட்டு இருந்தது. சரி, இப்போ கல்யாண பொண்ணும் வரா கல்யாண பையனும் வரா நிச்சயார்த்தத்துக்கு லௌகிகமா வந்துட்டு போட்டோம். அது வந்து பெரிய தவறு அல்ல.
ஆனால் இவ ரெண்டு பேரும் எப்படி சேர்த்து வச்சு நமஸ்காரம் பண்ண சொல்லி கல்யாணத்துக்கு முன்னாடியே நம்ம ஆசீர்வாதம் பண்ணலாம்? முகூர்த்தத்துக்கு முன்னாடி வந்து ரிசப்ஷன் வைக்கிறதே தப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அது. பல பேர் பண்ணிட்டு இருக்கா. அதுவாது நான் ஒத்துக்கிறேன் ஒருவேளை, ஏன்னா முகூர்த்தத்துல கூட மேடையில் ரெண்டு பேரும் ஒன்னா தான் நிற்கிறேன், நமஸ்காரம் பண்ணி ஆகிட்டு ஆசீர்வாதம் வாங்க போறது இல்லை, அதான் நடந்துட்டு போறது. ஆனா இந்த இடத்துல என்ன நிச்சயத்துல ரெண்டு பேரையும் நமஸ்காரம் பண்ண சொல்றா ஒன்னா சேர்த்து வச்சு. அவ ரெண்டு பேரும் ஆம்டா பண்ணிட்டு ஆயிட்டாள, அவளுக்கு கல்யாணம் ஆயிடுத்தா, அவ என்ன கணவன் மனைவி ஆயிட்டாளா இல்லையோனும் நிச்சயம் தானே ஆயிருக்கு. நிச்சயதார்த்தத்துல பெரியோர்கள் மத்தியில பந்து மித்திரர்கள் நடுவுல அந்த சபையில அவ ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து நிக்க வச்சு நமஸ்காரம் பண்ண சொல்லலாமா? நம்ம ஆசீர்வாதம் பண்ணலாமா? அது மாத்திரம் இல்ல, பல இடங்கள் எப்படி நடந்துட்டு இருக்கு, நானும் போய் கலந்துட்டு இருக்கேன், பேசாம இருப்பேன். என்ன பண்றது, யார்கிட்ட என்ன சொல்றது, எங்க எடுபடுறது? இவ ரெண்டு பேரும் மொத்தமா சேர்ந்து நமஸ்காரம் பண்ணுவா, ஆசீர்வாதம் பண்ணுவா. அது மாத்திரம் இல்ல, அப்போ ரெண்டு பேரும் தனித்தனியா எல்லா பெரியவாட்டுமே நமஸ்காரம் பண்ணிட்டே இருப்பான். நமக்கு ஒரு விதத்துல ஒரு நிமிஷம் குழப்பம் வந்துடும், இவாளுக்கு கல்யாணம் ஆயிடுத்தா அல்லது வெறும் நிச்சயார்த்தமான்னு சொல்லி நமக்கே புரியாது. ரெண்டு பேரும் அங்க சபையில வந்திருக்க அத்தனை பேருக்கும் தனித்தனியா போய் கல்யாணத்துல நடக்குமே அதே மாதிரி எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிட்டு இருப்பான், பெரியவாளும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருப்பான். நண்பர்களே, இது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம். எவ்வளோ விஷயங்கள் வந்து நடக்கிறது, அதெல்லாம் நம்ம அது கண்டு காணாம இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். குறைந்தது பட்டவர்த்தமாக கணவன் மனைவி ஆகாத இருக்கும் ஒரு நேரத்துல, தம்பதிகள் ஆகாம நிச்சயார்த்தமாக இருக்கிற அந்த காலகட்டத்துல அவ ரெண்டு பேரையும் அந்த கல்யாண பொண்ணையும் அந்த கல்யாண பையனையும் சேர்த்து வச்சு நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் பண்றது நல்லதா? இது தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? நம்ம எல்லாரும் யோசனை பண்ணுவோம். நம்மளாம் யோசனை பண்ணா நடக்கக்கூடிய விஷயம் தானே. ஆனா இப்ப போனேன் சமீபத்துல, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லாம் நடந்தது, விக்னேஸ்வர பூஜை நடந்து, இப்ப தாம்பூல பரிவர்த்தனை நடந்து, முகூர்த்தம் வாசிச்சா, பத்திரிகை வாசிச்சா, எல்லாம் ஆயிடுத்து. கடைசியா என்ன பண்ணா, அந்த பொண்ணை தனியா நமஸ்காரம் பண்ண சொன்னா ஆசீர்வாதம் பண்ணா மந்திரோக்தமாக. அப்புறம் அந்த கல்யாணம் ஆக போற பையன் இருக்கான் இல்லையா, அவன் நிச்சயம் பண்ணிருக்கேன், அந்த பையனை தனியா நமஸ்காரம் பண்ண சொன்னா ஆசீர்வாதம் பண்ணான். நல்லா இருந்தது பாக்குறதுக்கு, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அங்க ஏன் நடந்தது இந்த மாதிரினா, பெரியவாளும் சேர்ந்து முடிவு பண்ணினான்.
அந்த வாத்தியார் சொல்ற பேச்ச அவளும் கேட்டா இரு குடும்பத்தினரும். நம்ம எல்லாரும் யோசனை பண்ணுவோம். நம்மளாம் யோசனை பண்ணா நல்லபடியா எல்லாம் நல்லதா நடக்கும். பெரியவாள்லாம் இருக்கேன், நீங்க எல்லாரும் கேட்கறவா எல்லாரும் நீங்க முடிவு பண்ணாக்க எல்லாம் நல்லதா நடக்கும். ஏன்னா கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி நிச்சயதார்த்தத்துல தம்பதிகளே இல்லை. அவ அவ ரெண்டு பேரையும் மந்திரபூர்வமா பெரியவர்களாம் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ண வேண்டாம். தனியா நமஸ்காரம் பண்ண சொல்லி வேணா ஆசீர்வாதம் பண்ணுவோம். எல்லாரும் க்ஷேமமா இருக்கணும்னு நான் ஆச்சாரியில வேண்டிக்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர நாராயண.